Hi friends, welcome back to my channel Sham's Home Garden. Friends, இன்றைக்கி ஆடிப்பட்டத்துக்கு என்னெல்லாம் விதை விதைச்சிருக்கீன்றதை உங்ககிட்ட காமிக்கிறேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா வெண்டை, கத்திரி, மக்காச்சோளம், அப்புறம் பயறு, இது எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு நண்பர் எனக்காக அனுப்பி தந்தது. இது எல்லா விதைகளுமே. இது கொடி உருளைக்கிழங்கு, இதுவும் நல்ல முளை வந்துருக்கு. இது பார்த்திங்கன்னா என்னோடய பூச்செடிகள், பூச்செடி விதைகள், காஸ்மோஸ் விதைகள். இது காய்கறிகளை கூட நடும்போது நல்ல பலன் தருதுன்ட்டு சொல்கிறாங்க. நிறைய பூச்சிகளை வராமல் தடுக்குமா. அப்புறம் மகரந்த சேர்க்கையினால் அதுக்கு நிறைய ஈல்டு இருக்குங்கிறாங்க. கொஞ்சம் மஞ்சள் வகைகள் இன்னும் கொஞ்சம் மீதி வீட்டில் இருந்தது, அது எல்லாமே முளைப்பு வந்துருச்சு. சரி, எதாவது க்ரோ பேக் மீதி இருந்தால் போட்டுக்கலான்ட்டு பார்த்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது பார்த்திங்கன்னா இது நாற்று பாவுறதுக்காக தனியாக எடுத்து வச்சுருக்கேங்க. தக்காளி, மிளகாய், கத்திரி இது மூணுமே நாற்று பாவி தான். அதுக்கப்புறமா தான் எடுத்து நடணும். ஒரு மாதம் கழித்து நம்ம அந்த நாற்றுக்களை எடுத்து வேறு க்ரோ பேக்கில் தனித்தனியாக நட்டுக்கலாம், இல்லை மண்ணிலையும் நட்டுக்கலாம். அதனால் கத்திரியும் தக்காளியையும் தனித்தனியாக இதுலேயே விதைச்சாச்சு. இதிலே போட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் மண்ணை லேசாக மேலே தூவி விட்டால் போதும். ரொம்ப ஆழமாக இந்த விதைகளை போட தேவையில்லை. ஒரு வாரத்தில் இதெல்லாமே முளைப்பு வந்துடும். அதுக்கப்புறம் உள்ள செடிகளை தனித்தனியாக ஒரு க்ரோ பேக்கில் ஒரு செடி இல்லை ரெண்டு செடியாக நம்ம வச்சு நட்டுக்கலாம். தரையில் வைக்கும்போது ஒரு அடி இடைவெளி விட்டு வச்சிங்கன்னா போதுமானது. அடுத்தது பார்த்திங்கன்னா இது வெள்ளை மக்கா, இது சிவப்பு மக்காச்சோளம். நீ ஒரே தொட்டியிலே வச்சுட்டேங்க. இது வந்து ஃப்ரிட்ஜு, பழைய ஃப்ரிட்ஜு பெட்டி. இதில் வந்து வெண்டைக்காய் நான் வைக்கிறேன். இந்த வெண்டை விதை பார்த்திங்கன்னா 3 வகையான வெண்டைகள்: ஊசி வெண்டை, மர வெண்டை, சிவப்பு வெண்டை. இந்த 3 விதைகளையுமே இந்த ஃப்ரிட்ஜு தொட்டியிலே வச்சிடுறேன். இது நல்லா உயரமாக வளரக்கூடியதுனால இதுக்கு போதுமான வேர் நிறைய தேவைப்படும். அதனால் ஃப்ரிட்ஜு பெட்டி இதுக்கு போதுமானதாக இருக்கும். க்ரோ பேக்கை விட இது ரொம்ப தாராளமாக நம்ம மண்ணில் வச்சு வளர்த்துக்கிற மாதிரி வளர்த்துக்கலாம். பிகினர்ஸ்க்கு இந்த வெண்டைக்காய் வந்து ரொம்ப ஈஸியாக வந்துருங்க. 4 நாளையிலே முளைப்பு வந்துடும். ஒரு மாதத்துலேயே நம்ம வெண்டைக்காய் காய்க்க ஆரம்பிச்சிடும். தொடக்கம் விவசாயத்தில் வீட்டு தோட்டம் போடுறவங்களுக்கு இந்த வெண்டைக்காய் வந்து ஏமாற்றவே ஏமாற்றாது. இது பார்த்திங்கன்னா மக்காச்சோள விதை. இதையும் நான் ஒரே தொட்டியிலே வச்சுட்டேன். இதுவுமே இந்த லாங் பீன்ஸுன்னு சொல்லக்கூடியது. எல்லா விதைகளையும் நட்டுட்டு அப்புறம் தண்ணி பாய்ச்சணும். எல்லாமே நல்ல தண்ணி காலையில் இளம் வெயிலில் எல்லாத்துக்கும் நல்லா தண்ணி விட்டாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஆடிப்பெருக்குக்கு நான் விதைச்சதெல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன். உங்கள் தோட்டத்தில் நீங்கள் என்னெல்லாம் பண்ணீங்கன்னு எனக்கு கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். இதனுடைய விதைகள் எப்படி முளைப்பு திறன் இருக்குன்றதே நான் கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். Thank you so much.